வணக்கம். பிரதமர் அவர்களின் trichy வருகை பெரிய விவாதங்களை எல்லாம் கிளப்பி இருக்கிறது. திருச்சியிலே பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அதன் பட்டமளிப்பு விழாவுக்கு பிரதமர் ஆண்டின் முதல் நாள் நிகழ்ச்சியாக வருகிறார். வந்து திராவிட இயக்கத்தின் மூத்த கவிஞர், இன்னும் சொல்லப்போனால் முன்னோடி கவிஞர் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார். அயோத்தியிலே ராமர் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டிய பிரதமரை ஆண்டின் முதல் நாள் நிகழ்ச்சியாக திராவிட இயக்க கவிஞர் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்க வைத்து விட்டார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் மத்தியிலே பெரிய முணுமுணுப்பு. யார் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார்கள்? பாரதிதாசன் பல்கலைக்கழகம் என்று பெயரிலே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ரொம்ப சாமர்த்தியமாக பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவிப்பதை முதல் நிகழ்ச்சியாக வைத்து விட்டார்கள். ஆண்டின் முதல் நிகழ்ச்சியே வந்து ஒரு திராவிட கவிஞரை போற்றுகிற விதமாக அமைந்து விட்டது. காசி தமிழ் சங்கமத்தில் கூட பாரதிதாசன் நினைவுகளை எல்லாம் போற்றவே இல்லை, பாரதியார் நினைவுகளை போற்றினார்கள். பாரதியார் வந்து திராவிட இயக்க கவிஞராக கொண்டாடப்படவில்லை, பாட்டுக்கொரு புலவனாக கொண்டாடப்பட்டார். பாரதிதாசன் அப்படி அல்ல, அவர் பாரதியின் வழித்தோன்றல், பாரதியின் நினைவாகத்தான் அவரது பெயரை வந்து பாரதிதாசனாக மாற்றினார். கனக சுப்புரத்னம் என்கிற பெயரை பாரதியை கொண்டாடும் விதமாகத்தான் பெயர் மாற்றம் செய்தார். ஆனால் திராவிட இயக்க கவிஞர். முதலமைச்சரே தன் பேச்சில் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் கவிதை வரிகளை தன் காட்டி மேற்கோள் காட்டினார். இதிலே விழாவுக்கு வந்திருந்த பாரதிய ஜனதா மக்கள் மத்தியிலே கொஞ்சம் பெரிய அதிருப்தி தெரிந்தது. காரணம், முதல் நிகழ்ச்சி, ஆண்டின் முதல் நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய அளவுக்கு ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கிறது. பிரதமரே வந்து டார்கெட் இந்து ஓட்டு வங்கி எண்பது சதவீதம் வர வேண்டும் என்று ஒரு எலக்டோரல் டார்கெட் கொடுத்திருக்கிறார். ஒரு கணக்கு என்னவென்றால், பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி ஐம்பது சதவீதம் வரணும். அப்பதான் எதிர்கட்சிகள் ஒன்று மட்டும் ஒரே வேட்பாளரை நிறுத்தினாலும் வெற்றி பெறலாம். கையில் இருப்பது முப்பத்தெட்டு நாற்பது சதவீதம். ஐம்பது சதவீதமா எப்படி உயர்த்துறது? இந்து ஓட்டு வங்கி எண்பது சதவீதம் வந்தா தேசிய சராசரி ஐம்பது சதவீதம் வந்துடும். இது அவர் கணக்கு. அதாவது ஏற்கனவே அறுபது சதவீதம் இந்து ஓட்டு வங்கி இருக்கிறது என்று பிரதமர் கூறுகிறார். ஹிந்தி ஹாட்லாண்ட்ல இருக்கலாம். அப்படி வந்து இந்து ஓட்டு வங்கியை குறிவைத்து செயல்படு செயல்படுகின்ற வேலை வேலையில வந்து பாரதிதாசன் சிலைக்கு மாலை, முதல் மாலை, அதுவும் ஆண்டின் முதல் முதல் நிகழ்ச்சி, இப்போ எப்படி இந்த ஏற்பாடு செய்யலாம் என்று கடைசியிலே பழி governorravi தலையிலே விழுகிறது. ஏனென்றால் அவர்தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர். அப்படியான ஒரு விஷயத்திலே கோல் அடித்தது என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் தான். பிரதமருக்கு ஆங்கிலத்திலே புத்தாண்டு வாழ்த்து கூறினார். அப்போது மட்டும்தான் பிரதமருக்கு லேசாக ஒரு முகத்தில் மலர்ச்சி தெரிந்தது. மற்றபடி மேடை முழுவதும் இறுக்கம்தான். அதுக்கு பிறகு தமிழ்நாடு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது கல்வித்துறையிலே இப்படியான புள்ளி விவரங்கள் தான். அதுக்கெல்லாம் பிரதமர் முகத்தில் ரியாக்ஷனே இல்லை, ஆளுநர் முகத்திலே எந்த ரியாக்ஷனும் இல்லை.
வெள்ள நிவாரணத்திற்கான அதிகப்படியான நிவாரணம் கேட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் முதல்வராக இருக்கும்போது வறட்சி நிவாரணத்துக்கு நிதி கேட்க அவர் சென்றார் டெல்லி. மொரார்ஜி தேசாய் நிதியமைச்சர், பெரிய சிக்கன பேர்வழி, அனைவருக்கும் தெரியும். கலைஞரே நெஞ்சுக்கு நீதியில எழுதியிருக்கிற விஷயம் தான் இது. நான் வந்து மொரார்ஜி தேசாயை பார்த்து இந்த அளவுக்கு நிதி வேணும், ஏதோ சில நூறு கோடி தான். மொரார்ஜி தேசாயின் பதில், நிதியமைச்சரின் பதில், நான் என்ன வீட்டில் பணங்காட்சி மரமா வைத்திருக்கிறேன், நீங்க கேட்ட போதெல்லாம் நிதி தருவது, money tree. Morarji Desai money tree என்று சொன்னதை இப்போது நிர்மலா சீதாராமன் ஏடிஎம் என்று சொல்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். நிவாரணம் தருவதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம்மா என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் கேட்டு அதற்கு வந்து உதயநிதி stalin பதில் கொடுத்து அப்பன் வீட்டு பணம் ஆத்தா வீட்டு பணம் என்றெல்லாம் வந்து பெரிய வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்தது. ஆக தமிழ்நாட்டுக்கு தருவதென்றால் இவர்களுக்கு வந்து வலிக்கிறது, அதுதான் உண்மை. வடநாட்டுக்கு தருவதில் தாராளமா இருப்பாங்க. குறிப்பா குஜராத்தோ இல்லை உத்தரப்பிரதேசமோ கேட்டதுக்கு மேலேயே அவங்களுக்கு கிடைக்கும். தென் மாநிலங்களுக்கு தருவது ரொம்ப குறைவு, தமிழ்நாட்டுக்கு தருவது குறைவிலும் குறைவு. பிரதமர் வந்து இப்போ இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே trichy நிர்மலா சீதாராமன் புதுக்கோட்டை பக்கம் ஏதோ ஒரு ஊர், இதுவும் trichy புதுக்கோட்டை ரோட்ல இருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தான். அப்போ புதுக்கோட்டை கிட்டத்தட்ட புதுக்கோட்டை கிட்ட ஒரு கஜா நிவாரணம் ஒரு கூட்டம், நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர். இதை செய்ய போறோம் அதை செய்ய போறோம்னு அளந்து விட்டாங்க, ஒண்ணுமே செய்யல. அஞ்சு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல நம்ம இருக்கோம், ஒரு சதவீத பணம் கூட வரல. அப்ப அதிமுக ஆட்சி ரொம்ப அணுக்கமான ஆட்சி வேற. இதையெல்லாம் குறிப்பிட்டு வந்து முரசொலி இன்னைக்கு தலையங்கம் எழுதியிருக்கு. தலையங்கத்துல ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் வந்து இந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இது வரைக்கும் ஒரு எட்டு ஆண்டுகள்ல நம்ம இவ்வளவு தொகை கேட்டோம், இவ்வளவு தொகை தான் வந்துச்சு. நிரந்தர நிவாரணம் கேட்டோம், அது வரவே இல்லை. ஆக மொத்தம் கிடைச்சது நாலு சதவீதம். நூறு ரூபா கேட்டா நாலு ரூபா தராங்க. இதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியும் கொடுக்க வேண்டாம், ஆனா தமிழ்நாட்டை எள்ளி நகையாடுறாங்கன்னு மிக காரமான தலையங்கம். பிரதமர் இன்றைக்கு வருகிற நேரமாக அந்த தலையங்கம் வருது. நிவாரணத் தொகையில எந்த அளவுக்கு நம்ம ஓர வஞ்சகம் காட்டுகிறார்கள் என்பதையெல்லாம் வைத்து பிரதமர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டேன் என்கிற கடமைக்கு வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு அவரோட பாடி லாங்குவேஜ்ல எல்லாம் ஒரு உற்சாகம்லாம் எதுவுமே இல்லை. ஓபிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. பிரதமர் சந்திப்பதற்கு நேரமெல்லாம் கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு உள்ளரங்கத்துல பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா காலையில தினகரன் பத்திரிகையில மட்டும் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க.
பிரதமர் சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து அவருக்கு வந்து இடி ரெய்டு நடத்தணும் என்று கேட்டுக்கொண்டார் என்று அரசியல் யூகமாக கூட இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் இதுக்கு முந்தி பேசினார். எடப்பாடி பழனிசாமி பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னால் அவர் திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி என்று சொன்னார். எனவே அதெல்லாம் முடிச்சு போட்டு இந்த செய்தி எழுதப்பட்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக பிரதமர் வரும்போதெல்லாம் இருக்கக்கூடியவர், அவர் ஆப்சென்ட். ஓ பன்னீர்செல்வம் அதாவது பாரதிய ஜனதாவோடு நெருக்கம் காட்டுகிற அதிமுக தலைவர் அப்படி எடுத்துக்கலாம். இதுல ஈடியோட வண்டவாளெல்லாம் ரொம்ப பயங்கரமா சிரிப்பா சிரிக்குது. நிலத்து பக்கத்துல ஒரு விவசாயி ஒரு அஞ்சு ஏக்கரோ ஆறு ஏக்கரோ வச்சிருக்கிறாரு. அது அவங்க அப்பா காலத்துல வாங்கின நிலம். அதை அபகரிக்க உள்ளூர் பாரதிய ஜனதா பிரமுகர் ஒரு ஒரு முயற்சி செஞ்சு அது போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி வழக்கு நடக்கு. திடீர்னு பார்த்தா அவருக்கு இடி சம்மன் அனுப்புது. ஐயா நீங்க வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்து கருப்பு பணத்தை எல்லாம் செலவு செஞ்சுட்டீங்கன்னு. விவசாயி பாவம் அவரு தோட்டத்துல இருக்கிற தண்ணி தொட்டியில செலவு செஞ்சுதான் அவருக்கு பழக்கம். கருப்பு பணத்தை செலவு செய்யறதுக்கு அவ்வளவு பெரிய மிஷினுக்கு அவரு எங்க போவாரு? அவரே ஆறாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்காரு. பேங்க் அக்கௌண்ட்ல ஐநூறு ரூபாயோ எண்ணூறு ரூபாயோ தான் இருக்கு. பதறி போயிட்டாரு. ஏன்னா இடியை பத்தி ஏகப்பட்ட செய்தி வெளியே வந்த உடனே இடினாலே எல்லாருக்கும் பெரும் பயம். அவர் பிறகு அந்த பாஸ்புக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு மெட்ராஸுக்கு வந்து இடி ஆபீஸுக்கு போய் வழக்கறிஞர்கள் கூட போயிருக்காங்க. அதெல்லாம் உள்ள வரக்கூடாதியா, வக்கீல்லாம் உள்ள வரக்கூடாதுட்டாங்க. பிறகு இவரே போய் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வந்துட்டாரு. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு, இப்பதான் செய்தி தெரியுது. செய்தி எப்படி தெரிஞ்சதுன்னா, அவருக்கு அனுப்பின சம்மன் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல். சம்மன்ல அவர் பேரை போட்டு பிராக்கெட்ல அவரோட ஜாதியை போட்டிருக்காங்க. ஜாதி சம்மன் ரொம்ப புதுமையா இருந்துச்சு. தேவேந்திர குல வேளாளர் பேரெல்லாம் மாத்தி எவ்வளவு நாள் ஆச்சு. ஆனா பழைய பேர் பள்ளருங்கிற அந்த பழைய பேரை போட்டு ஜாதி சம்மன் அனுப்பியிருக்காங்க. பேரு வெறும் ஜாதி பேர், அவ்வளவுதான். எதுக்காக கூப்பிட்டோம், ஏன் கூப்பிட்டோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கருப்பு பணம் செலவு செஞ்சுட்டேன், நேரில் நடவடிக்கை வாயா, இவ்வளவுதான். ஆறு மாசமா ஏதாவது நடவடிக்கைன்னா ஒரு நடவடிக்கைலாம் இல்லை, அங்க ஏது பணம். கடைசியில அந்த சம்மன் வந்து இணையத்துல வைரலான உடனே எல்லாரும் இப்ப வரிசையா கண்டனங்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதிய ஜனதாவுக்கு இருந்த ஒரே ஒரு கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சி வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சி. பாதிக்கப்பட்டது அந்த கட்சியின் ஆதரவு வளையத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட இனத்தின் ஒரு பிரதிநிதி, ஒரு சாமானிய விவசாயி.
கிருஷ்ணாமி கணேசல மிக கடுமையான கண்டன அறிக்கை விட்டிருக்காரு. இடி வந்து முதல்ல அதோட இன்னர் மெக்கானிசத்தை சரி பண்ணணும். நீங்க வந்து ஒரு அமைப்பை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போது அந்த அமைப்புல கண்டிப்பாக லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடும். காரணம், அதுக்கு ஒரு பீதி வந்துடுது, பயங்கலந்த ஒரு அச்சங்கலந்த ஒரு நிறுவனத்தை பார்த்த உடனே ஒரு பயம். சாதாரண போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, ஒண்ணுமே செய்யாதவங்களாக இருப்பாங்க, ஆனாலும் ஏட்டையா பார்த்தா பயந்துருவாங்க. அதை பயன்படுத்தி அவங்க பணம் பறிப்பாங்க. வழக்கமா பாக்குறதானே. இப்ப இடி கிட்டத்தட்ட நம்ம ஊரு ஏட்டையா மாதிரி ஆயிட்டாங்க. அதனாலதான் திண்டுக்கல் பக்கம் அந்த அதிகாரி கைது செய்யப்படுகிறார். ஒரு டாக்டர், கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போய் இருபது லட்சம் ரூபா லஞ்சம் கேட்டிருக்காரு. பழைய வழக்குகளை எல்லாம் எடுத்து ஒரு எழுபத்தஞ்சு வழக்குகளை அப்படியே அவர் அவரோட லேப்டாப்ல சேர்த்து வச்சிருக்காரு. அப்ப மேலதிகாரிகள் அனுமதி இல்லாம அவங்க உத்தரவு இல்லாம எப்படி இது நடக்கும்? எல்லாருக்கும் நான் பங்கு பிரிச்சு கொடுத்தேன்னு வேற சொல்றாரு. வாக்குமூலம் போலீஸ் எழுதின வாக்குமூலம் இல்லை, எல்லாம் இப்ப வீடியோ எடுத்துடுறாங்க. முன்னாடி எல்லாம் போலீஸ் வாக்குமூலம் எழுதிக்கிட்டோம். கோர்ட்ல வந்து கேட்கும்போது ஐயா நான் சொல்லவே இல்லைங்க, அவங்களே எழுதிட்டாங்கன்றுவாங்க. இப்போ வந்து வீடியோ எடுத்து தான் வாக்குமூலமே. இது வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. ஆனா இடி வந்து உடனே அந்த வழக்கு சம்பந்தமான எல்லா விவரங்களையும் டெல்லிக்கு அனுப்பியாச்சு. நிர்மலா சீதாராமன் அந்த அளவுக்கு ஏடிஎம் பத்தி எல்லாம் பேசுற மொரார்ஜி தேசாயின் வம்சாவளியை சேர்ந்தவர். மொரார்ஜி தேசாய் மணி ட்ரீன்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஏடிஎம்மா வச்சிருக்கோம், உங்களுக்கு எல்லாம் கேட்டப்பெல்லாம் பணம் கொடுக்கன்னு ரொம்ப எள்ளி நகையாடினாங்க. அவங்களுக்கு நேர கீழே தான் இந்த இடி இருக்கு, நிதி அமைச்சகம், நிதி அமைச்சகத்துக்கு கீழே. அப்ப இதை பத்தி எல்லாம் என்ன நடவடிக்கை? ஒரு விவசாயி, அந்த விவசாயிக்கு சம்மன் அனுப்புறாங்க, அந்த சம்மன்ல ஜாதி பேரை போடுறாங்க. அப்ப அந்த அதிகாரிகளுக்கு வந்து என்ன நடவடிக்கை? அவங்கள தண்டிக்க வேண்டாமா? ஜாதி சம்மன் அனுப்ப முடியுமா யாராவது? எவ்வளவு பெரிய கேவலம்! அப்படியான ஒரு நிதியமைச்சரை வைத்துக் கொண்டு பிரதமர் என்ன செய்கிறார்? இந்த கேள்வி வருது இல்ல. ஒரு அமைப்பை நீங்க அரசியல் ரீதியா பயன்படுத்தினாலே அந்த அமைப்பு எப்போதுமே அசுர பலம் பெற்று எல்லாரையும் சாப்பிட பார்க்கும். கடைசி கடைசியா யாரு யாரை சாப்பிடணும்னா ஆளுங்கட்சியை தான். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்ற விஷயம் தான். போலீஸ் அத்துமீறல்கள் தான் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பெரிய காரணமா இருக்கு. எத்தனை ஆட்சிகள் அப்படி கவிழ்ந்தன? இங்க இடி அத்துமீறல். பிரதமர் வந்து அதையெல்லாம் சரி செய்யணும். தமிழ்நாட்டில் நடந்த சம்பவத்தை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். இதே மாதிரி வட இந்தியாவில எத்தனை சம்பவங்கள் நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. சம்மன் அதுவும் வந்து ஆறு மாசம் கழிச்சு சோசியல் மீடியா சர்க்குலேஷனுக்கு வந்து எல்லா கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்த பிறகுதான் இது பொது வெளிக்கே வருது.
ஆக ஒட்டுமொத்தத்துல பிரதமரோட விசிட் என்பது ஒரு வகையில் மகிழ்ச்சி தான். ஏன்னா பாரதிதாசனுக்கு செய்யப்பட்ட மரியாதையாக நான் நினைச்சேன். பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று பத்திரிகைகளை எல்லாம் பெரிதும் பாராட்டியவர் பாரதிதாசன். அந்த வகையில ஒரு பத்திரிகையாளனா எனக்கு பாரதிதாசனுக்கு கிடைத்த மரியாதை, ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக நாட்டின் பிரதமர் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து இந்த திராவிட கவிஞருக்கு செலுத்திய அந்த மரியாதை ரொம்ப நெகிழ்ச்சியா தான் இருந்தது. நல்ல விஷயம் தான் அது. ஆனால் வெறுமனே அரசியலாக மட்டுமே எல்லாவற்றையும் பார்ப்பது என்பது எப்படி சரியா வரும்? எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றன, அதை ஏற்றுக்கொள்ளதான் செய்யணும். பாரதிய ஜனதா அந்த எலக்டோரல் மிஷினரியை பக்காவா வச்சிருக்கு. ராமர் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. ராமர் கோயில் திறப்புலால எதுக்கு அரசியல்? அப்படி அரசியல் செய்யும் போது என்ன பிரச்சனை வருது எதிர்கட்சிகளுக்கு? திறப்புலாவுக்கு போக வேண்டாமாங்கிற குழப்பம் வருது. அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதாவது திறப்புலாவுக்கு யாரெல்லாம் வரலையோ அவர்களெல்லாம் ராமரின் விரோதிகள், இந்து விரோதிகள். இப்படியான ஒரு சித்திரத்தை வரைவதற்கு பாரதிய ஜனதா முயற்சிக்கும் போது அயோத்தி ராமர் கோயில் என்பது பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டு ஆணைப்படி அது அதற்கான நிலம் ஒதுக்கப்பட்டு கட்டுமானம் எல்லாம் முடிஞ்சு, அதுவும் ஒரு பகுதி தான் இப்ப முடிஞ்சிருக்கு, இன்னும் முழுமையா பூர்த்தி ஆகலை. அதே அயோத்தியில ஒரு மசூதியும் கட்டப்படுகிறது அல்லவா? அதுவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு தானே. பாபர் மசூதியோட டூம் இருந்த இடத்த மட்டும்தானே ராமர் கோயிலுக்கு ஒதுக்குனாங்க. அப்ப அந்த மசூதி அதை பற்றி ஏன் யாருமே கவலைப்பட மறுக்கிறார்கள்? அதை பற்றி ஏன் வந்து பாரதிய ஜனதா வாய் திறப்பதே இல்லை? இதை எதுக்கு வந்து அரசியலாக மாற்றணும்? இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்ப வேண்டிய எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாம இருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் அவ்வளவு பேசுறாங்க. ஃபவுண்டேஷன் டே, நிறுவன தினம், அதுல தேசிய பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜியோட மருமகன், அவருக்கு எதிரான கருத்து கூறுறது யாருன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட மாநில செயலாளர். திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து கோவிச்சுட்டு போய் பாரதிய ஜனதால சேர்ந்த சுயேந்த சுயந்த அதிகாரிய எதுவுமே கண்டிக்கிறதே இல்லை இவங்க, அவருக்கு நம்மளை பத்தி கடுமையா கேவலமா பேசுறாரு, ஆனா வந்து நம்ம மந்திரிகள், திரிணாமுல் காங்கிரஸ் மந்திரிகள் பதிலே சொல்றது இல்லை. இதெல்லாம் குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒன்று விட்டு நிற்க வேண்டும். குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது நானூறு தொகுதியில பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நடத்தணும். அதுக்கும் வந்து பிரதமர் வந்து ஐம்பது சதவீதம் பாரதிய ஜனதா ஓட்டு வங்கியை உயர்த்தணுங்கிற டார்கெட்டை வச்சிடுறாரு. எண்பது சதவீதம் இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைச்சா ஐம்பது சதவீதம் பாரதிய ஜனதா கிடைக்கும். எதிர்கட்சிகள்லாம் ஒன்றுபட்டு நின்றாலும் பாரதிய ஜனதா ஜெயிக்குங்கிறதான அதோட அர்த்தம். இப்போ வியூகம் வகுப்பதுல வந்து பாரதிய ஜனதா அவங்க வந்து தெளிவா இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல வந்து தமிழ்நாட்டை தவிர இன்னும் தென் மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களில் எதிர்கட்சிகளிடையே ஒற்றுமை என்பது இன்னமும் சரியாக உருப்பெறவில்லை.
தமிழ்நாட்டில் இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி ஜனவரி பொங்கலுக்கு பிறகு அநேகமா தொகுதி பங்கீடு முடிவடைந்து விடும் போல தோன்றுகிறது. இதே மாதிரியான வேகம் வந்து பிற மாநிலங்களில் காட்டப்பட வேண்டும். பிப்ரவரி மாத கடைசியில தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். ஜனவரி வந்துருச்சு, ஜனவரி பிப்ரவரி இன்னும் மிஞ்சி போனா ஒரு ஐம்பது நாள் தான் இருக்கு. அப்போ பாரதிய ஜனதாவை வீழ்த்துவது என்பது ஒரு பெரிய அசுர முயற்சி என்பதையாவது இவர்கள் உணர்ந்தார்களா? அதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இடி விவசாயிக்கு சம்மன் அனுப்புற மாதிரி நாளைக்கு எல்லாருக்கும் அனுப்புவோம். யாரு யாருக்கு வேணாலும் அனுப்பலாம், அவங்களுக்கு வந்து அந்த ரைட்ஸ் இருக்கு. ஆனா சம்மன் வாங்கி அவங்கள்ட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றது அது எவ்வளவு பெரிய வேலை. அப்போ சாமானியர்களை வந்து இடியை வச்சு மிரட்டுறதும் சாமானியர்களை போலீஸை வச்சு மிரட்டுறதும் ரெண்டும் ஒண்ணுதானே. எத்தகைய முறையை பாரதிய ஜனதா கடைபிடிக்கிறது? அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே எம்பிக்களின் எண்ணிக்கையை கூட்ட வேண்டியது இருக்கு. அது அதிகமான எம்பிக்கள் எங்க அமைவாங்கன்னா வட இந்திய மாநிலங்கள் தான் அமைவாங்க. ஏன்னா அது ஜனத்தொகை பேசிஸ், பாப்புலேஷன் பேசிஸ். அப்போ மே மேலும் பாரதிய ஜனதாவுக்கு அது அட்வான்டேஜ். இதெல்லாம் போக பிரதமர் என்கிற ஒரு முகம் வந்து இந்தியா முழுவதும் பிரபலமானது என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். modi modi க்கு எதிராக என்றால் modi க்கு எதிராக யாரும் இல்லை. ஆக modi பிரதமராக நீடிக்கணுமா நீடிக்க வேண்டாமா, இந்த ஒற்றை கேள்விக்குள்ளதான் நிக்கிறாங்க. மீண்டும் அது modi சென்ட்ரிக் தானே. modi சென்ட்ரிக்கா ஒரு எலெக்ஷன் நடக்கும்போது இன்னமும் எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் விரைவு காட்ட வேண்டும், எந்த அளவுக்கு ஒருங்கிணைப்பு காட்ட வேண்டும். பிரதமரின் trichy வருகை இதையெல்லாம் உணர்த்துவதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். தமிழ்நாடு வந்து தெளிவாகவும் சரியாகவும் இருக்கிறது. அதே தெளிவு அதே ஒருங்கிணைப்பு வட இந்திய மாநிலங்களில் இருக்கிறதா? தமிழ்நாடு வந்து நிவாரணத்துல மட்டும் வஞ்சிக்கப்படுகிறதா, இல்லைன்னா அரசியல்லையே நம்மளை வந்து வஞ்சிக்கிறாங்களாங்கிறதே எனக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அகில இந்திய கூட்டணியில் நம்ம இருக்கிறதால பல தர்ம சங்கடங்கள், பல இடங்கள்ல பல குரல்கள் கொடுக்க முடியல. திராவிட இயக்க கொள்கைகள் என்பது அதெல்லாம் ஒரு நூத்தி ஐம்பது வருஷமா இருக்கிற விஷயம். அதை எடுத்து சொல்லும் போது பல பிரச்சனைகள் வட இந்திய அரசியல்ல ஏற்படுது, அது புரிந்து கொள்ள முடிகிறது. கடைசி கடைசியா தொகுதி பங்கீடு தான் என்று வந்தால் ஆரம்பத்திலே போய் ஒரு அகில இந்திய கூட்டணியில இடம் பெற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உண்மை இல்லையே. தொகுதி பங்கீடு கடைசி நேரத்துல முடிக்க வேண்டியதுதானே. என்ன இந்தியா கூட்டணியோட அவங்களோட செயல் திட்டம் என்ன? அந்தந்த மாநிலங்களில் மாநில கட்சிகள் வலுவாக இருக்கும்போது மாநில கட்சிகள் தலைமையில் தொகுதி பங்கீடு அப்படின்னா அது மாநில அளவு தானே திருப்பியும். அதுல அகில இந்திய ஃபார்மேட் எங்க வருது? அப்ப மாநில கட்சிகள் அகில இந்திய அரசியல் போகும்போது ஏற்படுகிற மாநில அரசியலில் ஏற்படுகிற தர்ம சங்கடங்கள், இப்படியான பல கேள்விகள் இன்றைக்கு வந்து பிரதமர் trichy வருகையின் போது மனதிலே தோன்றியது. பிரதமரின் trichy வருகை என்பது பெரிய அளவுக்கான ஓட்டு வங்கியெல்லாம் பாரதிய ஜனதா மத்தியில் கிரியே ஏற்படுத்த போவதில்லை. பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக ஆனால் ஓபிஎஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ்ங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்ன காரணம்னா, அவர் இயல்பாகவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அந்த வாளை அடிக்கிறார். ஆனால் இன்னமும் பாரதிய ஜனதா அதில் மௌனம் காய்க்கிறது. நேரடியாக வந்து அது அதிமுக அதிமுகவின் தலைமையை பற்றி எந்த கருத்தும் கூறவில்லை. annamalai மட்டும் இருபது சதவீதம் பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி வந்துடும், பல தொகுதிகளில் வென்று விடலாம் என்று அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அது நடக்கவில்லை என்றால் annamalai பதவி போய்விடும். பிரதமர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டேன் என்கிற கடமைக்கு வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு அவரோட பாடி லாங்குவேஜ்ல எல்லாம் ஒரு உற்சாகம்லாம் எதுவுமே இல்லை. ஓபிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. பிரதமர் சந்திப்பதற்கு நேரமெல்லாம் கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு உள்ளரங்கத்துல பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா காலையில தினகரன் பத்திரிகையில மட்டும் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. பிரதமர் சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து அவருக்கு வந்து இடி ரெய்டு நடத்தணும் என்று கேட்டுக்கொண்டார் என்று அரசியல் யூகமாக கூட இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் இதுக்கு முந்தி பேசினார். எடப்பாடி பழனிசாமி பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னால் அவர் திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி என்று சொன்னார். எனவே அதெல்லாம் முடிச்சு போட்டு இந்த செய்தி எழுதப்பட்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக பிரதமர் வரும்போதெல்லாம் இருக்கக்கூடியவர், அவர் ஆப்சண்ட். ஓ பன்னீர்செல்வம் அதாவது பாரதிய ஜனதாவோடு நெருக்கம் காட்டுகிற அதிமுக தலைவர் அப்படிப்பாக கட்சியும் கூறியிருக்கிறது. விளைவுகள் என்ன என்பதை அடுத்தடுத்து பார்ப்போம். வணக்கம்.